சீமானின் பிரச்சாரம் அனல் தெறிக்க நடந்து கொண்டிருந்தது. ஆனால் கூட்டத்தில் வந்திருந்தவர்கள் கண்ணெல்லாம் அந்த சிவப்பு துண்டுக்காரர் மீதேதான் இருந்தது. நாம் தமிழர் கட்சியின் நாகை நாடாளுமன்ற வேட்பாளர் மாலதி மற்றும் திருவாரூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் வினோதினி ஆகியோரை ஆதரித்து திருவாரூரில் சீமான் பிரச்சாரம் செய்தார். பொதுவாக சீமான் கூட்டம் என்றாலே அரசியலையும் தாண்டி அனைவருமே வந்து கேட்பார்கள். நாடி நரம்புகள் புடைக்க சீமான் பேசுவதும் ஒரு கட்சி பாகுபாடு இன்றி எல்லோரையுமே கிழித்து தொங்க விடுவதையும் நாக்கை பிடுங்கிக் கொள்ளும் அளவுக்கு கேள்வி கேட்பதையும் தமிழக மக்கள் ரசித்து கேட்கவே செய்கிறார்கள். நாம் தமிழர் கட்சிக்கென்றே தங்கள் ஆதரவினை முழுமையாக தர மனசில்லாவிட்டாலும் சீமான் பேச்சை பெரும்பாலும் குறை சொல்ல முடியாத நிலைதான் இருக்கிறது. அதனால்தான் என்னவோ இந்த பிரச்சார கூட்டத்தில் நுழைந்தார் அந்த சிவப்பு துண்டுக்காரர். அவர் வேறு யாருமில்லை, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் செல்வராசுதான். நாகை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக இவரும் களத்தில் உள்ளார். திமுக கூட்டணியில் இப்போது கைகோர்த்துள்ள இவர் தன் கட்சி சார்பிலான பிரச்சாரத்தை முடித்துவிட்டு அந்த பக்கம் சென்று கொண்டிருந்தார். அப்போதுதான் திடீரென சீமானின் குரல் அவருக்கு கேட்டிருக்கிறது. வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தவர் அப்படியே யூடர்ன் அடித்து சீமான் கூட்டத்துக்கு வந்துவிட்டார். முன்வரிசையில் வந்து அமர்ந்த Selvarasu சீமான் பேசுவதை உன்னிப்பாக கடைசி வரை கவனித்துக் கொண்டே இருந்தார். திமுகவை உண்டு இல்லை என்று கேள்வி கேட்டு குடைந்து கொண்டிருந்தார் சீமான். இதையும் Selvarasu கவனித்துக் கொண்டுதான் இருந்தார். கூட்டத்தில் இருந்தவர்கள் ஒரு பக்கம் சீமானையும் மறுபக்கம் செல்வராசையும் பார்த்து கொண்டே இருந்தனர். கூட்டம் முடிந்தவுடன் முதல் வேலையாக மேடையில் ஏறி சீமானுக்கு கை கொடுத்தார். சீமானும் பதிலுக்கு கை கொடுத்து Selvarasu உடல்நலம் குறித்து விசாரித்தார். இதை அங்கிருந்த பொதுமக்கள், கட்சி தொண்டர்கள் எல்லோருமே கவனித்தனர். வியந்து உற்சாகமானார்கள். ரெண்டு பேருமே வேறு வேறு கட்சியைச் சேர்ந்தவர்கள்தான். அதிலும் பிரதான எதிர்க்கட்சியுடன் கூட்டணியில் இருப்பவர். இருந்தாலும் அரசியல் வேற்றுமை பார்க்காமல் இருவரும் சந்தித்து கொண்டது வரவேற்கத்தக்கதாக இருந்தது. ஆனால் அரசியல் நாகரிகம் மண்ணோடு மண்ணாக மக்கி போகவில்லை. அது இன்னமும் எங்காவது துளிர்த்து கொண்டுதான் இருக்கிறது என்பது இதன் மூலம் நிரூபணமாகி உள்ளது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.